ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா, முதக்கண்ட மீன், கவலை மீன் சொல்லுவோம். அந்த மீன் தான் வாங்கியிருக்கோம். அதுதான் போய் க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிட்டு குவான்டிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம மீன்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அலசணும் நம்ம. பார்க்கலாம். அப்பா, வெயிட்டாக இருக்குது. நல்லா இது நல்லா பொடி மீன், நல்லா கொழுப்பாகவும் இருக்குது. கவலை மீன் சொல்லுவோம். இந்த சின்ன மீன்லாம் நல்லா குழம்பு வச்சா அது ஒரு தனி டேஸ்ட்டு தான் பெரிய மீனை விட. ஆனால் கொஞ்சம் உதிரும் சின்ன மீன், இந்த கவலை மீனுங்கிறது கொஞ்சம் உதிரும். அது மட்டும் கொஞ்சம் கொதித்து ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆனால் மாங்காய்லாம் போட்டு வச்சா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் அது. பார்த்தீங்களா எப்படி பாருங்க, நெய்யாக மேலே மிதக்குது பார்த்தீங்களா? அவ்வளவு கொழுப்பு மீன். நல்லாயிருக்கும் சமைச்சு சாப்பிட்டு சமைச்சோம்னா அவ்வளோ அப்படியே நெய்யாக அப்படியே கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினாலும் அப்படியே மிதக்கும் எண்ணெயாக. இது வந்து வழக்கம் போல் நம்ம வந்து 50 ரூபாய்க்கெலாம் வாங்கலை மக்களே, நல்லா கேட்டுங்க, 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். 100 ரூபாய்க்கு வாங்கி இதை கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு வறுக்கணும். இது நல்லா உப்பு போட்டு நல்லா உரசணும்னு நினைக்கிறேன். இந்த மீனை, சின்ன மீனை உரசிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டும். எத்தனை தடவை அலசினாலும் நெய்யாக தான் மிதக்குது. நம்ம இதுமாரி இதுதான் குழம்பு வச்சு நம்ம வறுக்க போகிறோம். இதுமாரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.